இன்றைய நாளிலும் ஆண்டவர் புதிதாக நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு முக்கியமான ஒரு காரியம், குடும்பத்தில் அல்லது ஒரு தனிப்பட்ட மனிதரில் மறைந்து கிரியை செய்யும் பிசாசின் கிரியைகளை குறித்து நம்ம பார்க்க போறோம். மனிதரில மறைந்து கிரியை செய்யும், இது பிசாசின் கிரியை தான், இது செயல்படுகிறதான்னு கூட சில நேரம் நம்மளால அறிய முடியாது. இது ஃபுல்லா வெளிப்பட தன்மையாய் நமக்குள்ள இருந்து செயல்படாதபடிக்கு, அதாவது மறைந்து கிரியை செய்யணும்னா எப்படின்னு சொல்லணும்னா, அந்த மூல காரணமே அந்த பிரச்சனைக்கு அல்லது அந்த கிரியைக்கு அதுதான் பிசாசு தான் காரணம். ஆனா அது நம்முடைய கண்களுக்கு மறைவா இருக்கும். அதுதான் மறைந்து கிரியை செய்கிற பிசாசின் கிரியைகளை குறித்து நாம் தொடர்ச்சியாக வர்ற நாட்களை கர்த்தருடைய சித்தத்தின்படி ஆவியானோடைய அனுமதியின்படி நம்ம தியானிக்கலாம். அப்போ மனிதரில் அல்லது குடும்பத்தில் மறைந்து கிரியை செய்யும் ஆவிகள், இன்னைக்கு குடும்பத்திலையும் மறைந்து கிரியை செய்கிற ஆவிகள் நிறைய இருக்கிறது. அதே நேரத்துல மனுஷருக்குள்ளையும் ஆண்டவருக்குள்ள நம்ம செயல்பட விடாதபடிக்கு தடை பண்ணுகிற நிறைய பொல்லாத கிரியைகள் உண்டு. அதை வேதத்தின் வாயிலாக நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த கிரியைகளை குறித்து ஒரு சில காரியங்களை நம்ம அறிஞ்சு கொள்ளணும். எப்படின்னா, இந்த கிரியை வந்து தேவனிடத்துல சேர விடாத அனைத்து செயல்களும் மறைந்து கிரியை செய்யும் ஆவிகள் தான். விளங்குதா? தேவனிடத்தில் நம்ம சேர விடாத அல்லது தேவ சித்தத்திற்கு எதிராக வரும் அனைத்து செயல்களும் மறைந்து கிரியை செய்யும் ஆவிகள். புரியுதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
இந்த கிரியைகளை குறித்து ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்ம எந்த காரியம் உன்னை தேவனிடத்துல சேர விடாதபடிக்கு உன்னை லாக் பண்ணுதோ, அது உன்னை உனக்குள்ள இருந்து பிசாசானவன் மறைந்த கிரியை செய்கிற ஆவியின் செயல்பாடுகளை செயல்பாடுகள் நமக்குள்ள இருக்குங்கிறத கண்டுக்கொள்ளணும். ஆஹ் நிறைய காரியங்களை நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த இடத்துல நீ ஜனங்களை இலக்கு இலக்கம் பார்க்க கூடாது. ஆனா பிசாசானவன் என்ன செய்யறான்? தாவீதை ஏவுறான். அந்த வசனம் கூட வாசிங்களேன். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்று ஒன்றாம் வசனத்தை வாசிங்க. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்று ஒன்றை வாசிங்க.
சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீதை ஏவி விட்டது.
ரைட். யார் யார் ஏவுனான்னு தெரியுதா உங்களுக்கு?
சாத்தான்.
ஆஹ் ஏன்னா நிறைய நேரத்துல அதோடைய செயல்பாடு ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, எப்பா இந்த காரியத்துக்கு நீ இடம் கொடுத்துறாதீங்க, ஆண்டவர் இதெல்லாம் நமக்கு பெருக பண்ணுவார்னு சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த மூணாம் வசனத்தை பாருங்க. அப்பொழுது யோவாப், கர்த்தருடைய ஜனங்கள் இப்போது இருக்கிறதை பார்க்கிலும் நூறத்தனையாய் அவர் வர்த்திக்க பண்ணுவாராக. ஆனால் ராஜாவாகிய என் ஆண்டவனே, அவர்கள் எல்லாரும் என் ஆண்டவரை சேவர் அல்லவா? என் ஆண்டவன் இதை விசாரிப்பானேன், இஸ்ரவேல் மேல் குற்றம் உண்டாக இது நடக்க வேண்டியது என்ன என்றான். ஆனாலும் அவன் தாவீது என்ன செஞ்சான்? பார்த்துதான் ஆகணுங்கிறான்.
தாவீது என்ன செய்றான்? ஏன்னா பிசாசானவன் நிறைய நேரத்துல நம்மளை தூண்டுகிற காரியங்கள் உண்டு. சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுவதற்கு தாவீதை ஏவி விட்டது. இன்னைக்கு நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நம்மளை பின்புலத்துல இருந்து என்னை புஷ் பண்றது யாருன்னு பார்க்கணும். நம்மளுடைய இருதயத்துல நம்மளோடு பேசுகிறது யாருங்கிறத முத நீனும் நானும் கண்டு கொள்ள வேண்டும். ஏன்னா மறைந்து கிரியை செய்கிற ஆவிகள் இன்றைக்கு பலமாய் கிரியை செய்கிறதை நாம் பார்க்க முடியும். நம்ம வெளியில நேரடியா வருகிற போராட்டங்களை, நேரடியா வருகிற பாவங்களை ஒருவேளை நீ நானும் கண்டு கொள்ள முடியும். ஆனால் நமக்குள்ளே மறைந்து கிரியை செய்து நம்மை ஏவுகிற கிரியைகள் உண்டு. தாவீது அதை அறியாம தான் இருக்கான். சாத்தான் சொன்னதுக்கு அவன் செஞ்சுதான் ஆகணுங்க, இலக்கம் பார்க்க வைத்தான். அதே போல ஆஹ் இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் வசனத்தை வாசிங்க. மத்தேயு பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனமும் இருபத்தி மூணாவது வசனமும்.
அப்பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்துக் கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ளத் தொடங்கினான்.
இரு ம்
அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடறலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார்.
அழகான ஒரு வார்த்தை. ஏன்னா அதுக்கு முன்பதாக இருபத்தோராம் வசனத்துல சொல்றாரு, அந்த முதல் இயேசு எருசலேமுக்கு போக போறோம், மூப்பராலும் பிரதான ஆசிரியர்னாலும் என்ன செய்யும், பாடுபடணும், கொலையுண்டு மூன்றாம் நாளா எழுந்திருக்கணும், இப்படி தம்முடைய சீஷர்களுக்கு சொல்ல சொல்ல ஆரம்பிக்கிறார். இதை கேட்ட உடனே யார் அந்த இடத்துல போய் எதுவுமே எல்லாரும் அமைதியா இருக்கும்போது பேதுரு மாத்திரம் சொல்றான், ஆண்டவர் தனியா கூட்டுங்க வாரோம், உமக்கு இதெல்லாம் சம்பவிக்க கூடாது, இப்படிலாம் நடக்க கூடாது, அதெல்லாம் நீ சொல்லாதீங்க, இப்படிலாம் செய்ய நடக்கும்னு சொல்லாதீங்கன்னு சொல்லி கடிந்து கொள்ள சொன்னான். ஆனா ஆண்டவர் சொல்லாரு, அப்பாலே போ சாத்தானே, என்னை பின்பு அந்த இடத்துல ஆண்டவர் சொல்லாரு, எனக்கு பின்னால போ, எனக்கு நீ பின்னால போ சாத்தானே. இன்னைக்கு மனுஷனுக்கு ஏற்றபடி உலகத்துக்கு ஏற்றபடி நம்மளை சிந்திக்க தூண்டி கொண்டு இருக்கிறான். வழங்குதா வழங்கலையா?
ஆமாங்க.
உலகத்துக்கு ஏற்ற சிந்தை இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கான்னு பாருங்க. அது பிசாசின் மறைந்து கிரியை கிரியை செய்கிற ஒரு செயல். உலகத்துக்கு ஏற்ற ஒரு சிந்தை பேதுருவை போல இன்னைக்கு இருக்கு. எது தேவைன்னு நம்ம பாக்குறதே இல்லை. இது எல்லாம் மறைந்து கிரியை செய்கிற ஆவிகள். நம்ம பார்வையில் அது கரெக்டு, யோசிக்கணும். நம் பார்வைக்கு கரெக்டா இருக்கிறத நீ செய்யாதங்கிறாரு.
நம் பார்வைக்கு சரியானதை செய்யாதே. இன்னைக்கு அதான் அவங்க செஞ்சாங்க. தாவீதும் செஞ்சதும் அதுதான், பேதுரு செஞ்சதும் அதுதான். தான் பார்வைக்கு அது கரெக்டா தானே இருந்தது. தேவனுடைய பார்வையில் அது சரியா இருக்கான்னு பார்க்கணும். அதான் இந்த இருபத்தி மூணாம் வசனம் வாசிக்கிறேன்ல, நீ என்ன செய்யற சாத்தானே, நீ எனக்கு இடராய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய். உலகத்துக்கு ஏற்றபடி நீ சிந்தித்துக் கொண்டு நம்முடைய பார்வைக்கு சரி போனதை செய்கிறோம் என்று சொன்னால் ரொம்ப கவனமா இருங்க. என் பார்வைக்கு இது கரெக்டா தான் இருக்குன்னா உனக்குள் இருந்து ஏதோ மறைமுகமா செயல்படுற கிரியைகள் நம்மளை என்ன செஞ்சிட்டு இருக்கு, வீழ்த்தி கொண்டிருக்கிறது என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
யூதாசு முப்பது வெள்ளி காசுக்கு காட்டி கொடுத்தாரு இல்லையா? யூதாசுக்கு முப்பது வெள்ளி காசு காட்டி கொடுத்தான். அவனுடைய வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவன் பார்வைக்கு அது சரியா தோன்றுச்சு. ஆனா பின்புதான் அதை குறித்து யோசிக்கிறான். பிசாசானவன் இப்படிதான் நம்மளை வீழ்த்துவதற்கு கடினமாய் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
அப்போ உன்னை தேவனுக்கு சேர விடாத அல்லது தேவனுக்கு எதிராக செயல்படுகிற, புரியுதா புரியலையா? தேவ சித்தத்துக்கு எதிராக செயல்படுகிற அனைத்து செயல்களும் மறைந்து கிரியை செய்கிறவங்க. அதுக்குதான் மூன்று உதாரணத்தை ஆண்டவர் சொன்னார். மூன்று நபர்கள். ஒன்று தாவீது, ஆண்டவர் செய்யாத அப்படின்னு சொன்னத உன்னை பெருக பண்ணுவேன்னு சொல்லிட்டாருன்னா அதை நம்ம எண்ணி பார்த்து எவ்வளவு பெருக பண்ணிருக்காருன்னு பார்க்கணும். அது பார்க்க சொல்லலாம் ஆண்டவர். ஆண்டவர் சொன்னா என்னணும், இல்லைன்னா விட்டுறணும். ஆனா தாவீது இருதயத்தை பிசாசு ஏவுகிறான். ஆனா தாவீதுக்கு அது தெரியல. ரெண்டாவது காரியத்தை நம்ம பார்க்கும் பொழுது பேதுரு நம்ம பார்வையில கரெக்டா தான் இருக்கிறோம், நம்ம செய்யறதெல்லாம் கரெக்டா தான் இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு ஆண்டவருக்கே அட்வைஸ் சொல்ற அளவுக்கு மாறிட்டான். இன்னைக்கு நிறைய நேரத்தை நம்மளையும் ஆண்டவருக்கு அட்வைஸ் சொல்றோம் இல்லையா? ஆண்டவரே நீர் இப்படி செஞ்சா நல்லா இருந்திருக்கும் ஆண்டவரே, கொஞ்சம் நீ அப்படி பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். தேவனுக்கே நம்ம அட்வைஸ் கொடுக்குறோம். பிசாசு அட்வைஸ் கொடுக்குறான், எப்படிதானே அட்வைஸ் கொடுக்கறது? பேதுரு அப்படிதான் கொடுத்தான். தேவனுக்கு அட்வைஸ் கொடுக்குறான். ஆண்டவரே உமக்கு இப்படி எல்லாம் நடக்க கூடாது. இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம ஜெபத்துல ஆண்டவரே இப்படி நீங்க செஞ்சா நல்லா இருக்கும் ஆண்டவரே, இதை மாதிரி பண்ணுங்க ஆண்டவரே. ஆண்டவர் ஒன்னு நம்ம இடத்துல ஆழ்வே ஆலோசனை கேட்டாரா, இப்படிதான் எப்படி செய்யணும்ப்பான்னு சொல்லி, நீ இதை செய்யின்னு தான் நம்ம கட்டளையிட்டு இருக்கிறாரு. நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் ஆண்டவரே? சாமுவேலை குறித்து சாமுவேலுக்கும் போது சொல்லும் அடியேன்னு கேட்கிறேன், அவ்வளவுதான். நம்முடைய வார்த்தையும் அப்படிதான் இருக்கணும். இதை செய்யுங்க ஆண்டவரே, அதை செய்யுங்க ஆண்டவரே, நீங்க என்ன செய்ய சித்தம் வைத்திருக்க அதை எங்களை நடத்துங்க ஆண்டவரே, அப்படித்தான் நம்ம ஜெபிக்கணும். இந்த இடத்துல பார்க்கும் அப்போ தேவனிடத்தில் சேர விடாத தேவ சித்தத்திற்கு எதிராக வருகிற அனைத்து செயல்களும் கிரியைகளும் மறைந்து கிரியை செய்யும் ஆவிகள் தான்.
அதே போல ரெண்டாவது பார்க்கும்போது பரலோகத்திற்கு கொண்டு போக முடியாத அனைத்தும், அதாவது பரலோகத்திற்கு நம்மை கொண்டு போக முடியாத அனைத்தும் பிசாசாலையும் கொடுக்க முடியும். உண்மையா இல்லையா?
ஆமாண்ணே.
எது? இந்த உலகத்துல பதவி இருக்கு, பணம் இருக்கு, பேர் இருக்கு, புகழ் இருக்கு, உலக நன்மை, இது எல்லாம் நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போமா?
இல்ல.
ஏப்ப நாங்க பெரிய முதலமைச்சரா இருந்தேன், பிரதமரா இருந்திருக்கிறேன், பெரிய பெரிய பதவியில நான் வகித்திருக்கிறேன், அதனால எனக்கு பரலோகம் உண்டா?
இல்லண்ணே.
எனக்கு பல கோடி இருக்கையில நம்பர் ஒன் பணக்காரன், அதனால எனக்கு பரலோகம் கிடைச்சிருமா?
இல்லண்ணே.
பேர் புகழ் பெருஸ்தாபம் அதிகமா இருந்ததுனால எனக்கு பரலோகம் கிடைச்சிருமா இந்த பூமியில?
இல்லண்ணே.
இல்ல. ஆனா இது எல்லாத்தையும் பிசாசால கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியும்.
கண்டிப்பா கொடுக்க முடியும். கண்டிப்பா கொடுக்க முடியும். பணத்தை கொடுக்க முடியும், பேர் புகழ பதவிய உலக நன்மை பிசாசாலையும் கொடுக்க முடியும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த மறைந்து கிரியை செய்யற கிரியைகளை குறித்து கவனமா இருக்கணும். ஆண்டவர் தான் எல்லாத்துலயும் எனக்கு ஹெல்ப் பண்றாங்கிறத நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, எண்ணி விடக்கூடாது. ஏன்னா பிசாசும் நமக்கு உலக நன்மையை கொடுக்க முடியும். எப்ப சொல்றான், நீ என்னை சாஷ்டாங்கமா விழுந்தனா உனக்கு இதெல்லாம் நான் என்ன செய்வேன், தருவேன் சொன்னானா இல்லையா?
ஆமாண்ணே.
அந்த வசனத்தை வாசிங்களேன். மத்தேயு நான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பதை வாசிங்க.
மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான்.
ம் ம் ரைட். எப்படி சொல்றான் மத்தியா? உலகத்தின் உன்னதத்தின் கிடையாது, உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகள் எல்லாம் உனக்கு தருவேன். எப்படி சொல்றான் மத்தியா? உலகத்துல இருக்கிற அழிந்து போகிற மேன்மையா இருக்கிற நன்மைகள் அனைத்தையும் பிசாசாலையும் கொடுக்க முடியும். எச்சரிக்கையா இருந்துக்கோங்கிறார் ஆண்டவர். தேவன் கொடுக்கிறது வேற, பிசாசு கொடுக்கிறது வேற. தேவன் கொடுக்கும் போது அவரும் நம்ம கூட இருப்பாரு. அதே பரிசுத்த வாழ்க்கை, அதே விசுவாச வாழ்க்கை கொஞ்சம் கூட நம்மகிட்ட குறையாது. தேவன் கொடுக்கும் பொழுது உனக்கு விசுவாசம் பரிசுத்தம் குறையுது என்று சொன்னால் அது தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் அல்ல. விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
இது நம்ம இது எல்லாமே நம்ம இன்ட்ரோடக்ஷன்ல தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியமாங்கிறார். அப்போ நாம் தேவனிடத்துல என்ன சேர விடாத, தேவனுடைய காரியத்துக்கு எதிராக செயல்படுற அனைத்து கிரியைகளும் மறைமுகமாய் செயல்படுற கிரியைகள். உங்களுக்கு சொன்னது விளங்கிச்சா? புரியுதா?
ஆமாண்ணே.
ஏன்னா அந்த மறைந்து கிரியை செய்யற செயல்பட, ஏன்னா இந்த ஆசீர்வாதம் தேவன் கொடுத்ததான்ருவான், அவன் கொடுத்துட்டு, அதனால நீ எப்படினாலும் வாழ்ந்துக்கிடலாம் அப்படிம்பா. அதனால ரொம்ப கவனம். கடைசியாக ஒண்ணே ஒண்ணு நம்ம அறிஞ்சு கொள்ள வேண்டிய என்னன்னா, இந்த கிரியைகள் வெள்ளத்துக்கு மிஞ்சி இருக்கும், நம்மளால ஜெயிக்க முடியாத இருக்கும். ஏனென்றால் இது பிசாசி தந்திரம் அப்படிங்கிறத நம்ம அறிய முடியாது. ஏன் நம்மளால ஜெயிக்க முடியல, நம்மளால ஏன் இதை பண்ண முடியல, ஏன் இப்படி இருக்கு, எதனால இப்படி இருக்கு, நான் சரியா தானே வரேன், பெரிய என்னால முடியல, ஏன் ஆண்டவர் ஆண்ட கேள்வி கேட்டுட்டே ஓடுவோம். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
இதனால நம்ம தேவன் இடத்துலதான் கேள்வி கேட்போம், ஏன் ஆண்டவர் எனக்கு மட்டும், நான் சரியா தானே இருக்கிறேன். அவன் அப்படிதான் செய்வான். ஆண்டவர்கிட்ட போய் கேள்வி கேளு. ஏன்னா அவன் தெரிஞ்சுக்கல, அவன் மறைமுகமா செயல்படுறான். பலத்துக்கு மிஞ்சி இருக்கு, நான் சரியா தானே இருக்கிறேன், நான் உண்மை தானே தேடுறேன் இல்லையா? புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
பின்பு ஏன் எனக்கு இப்படி நடக்குது? இன்னைக்கு அதைத்தான் இன்னைக்கு நிறைய நேரத்துல இப்படிதான் கொஸ்டின் நம்முடைய வாழ்க்கையில நம்ம நேரம் நினைச்சிருவோம். ஆண்டவரை நோக்கி கேள்வி கேட்டுற காரியம் இருக்கு. ஏன் பிசாசு இந்த மறைமுக செயல்படுறது ஃபுல்லாமே எப்படி இருக்கும்னா, நம்முடைய பலத்துக்கு மிஞ்சி தான் செயல்படும். அது நம்மளால ஜெயிக்கவே முடியாதா இருக்கும். ஏன்னா இதுக்குள்ளதான் பிசாசின் தந்திரம் இருக்கு. அப்போ நல்லா கவனிங்க, பிசாசின் மறைந்து கிரியை செய்யும் கிரியைகளை நம்ம முதல்ல இனம் கண்டு கொள்ளணும். அதுக்கு முன்பதாக எது எல்லாம் பிசாசின் மறைந்து கிரியை செய்யும் கிரியைகள்ங்கிறத இனிமேதான் பார்க்க போறோம். அதுக்கு முன்பதாக ஒரு இன்ட்ரோடக்ஷனாக அவனுடைய கிரியைகள் எப்படிலாம் செயல்படுங்கிறத பார்த்தோம். முதல்ல அவன் செயல்பாடு ஃபுல்லாமே நம்மளை ஆண்டவர்கிட்ட போக முடியாதபடிக்கு லாக் பண்ணிட்டே இருப்பான். இதுதான் அவனுடைய மறைமுக கிரியை. ரெண்டாவது, அவன் உலக நன்மைகளை சகல நன்மைகளை எது வேணாலும் கொடுக்க அவன் தயாரா இருப்பான். நீ தேவனை விட்டு விலகி வரணும்னா உனக்கு பதவியை கொடுக்கணுமா, பணத்தை கொடுக்கணுமா, எதை வேணாலும் உனக்காக கொடுக்க, உன் பேர் பிரசாம் எதை வேணாலும் கொடுக்க அவன் தயாரா இருப்பான். மூணாவது, உன்னை மேற்கொண்டு கொண்டே இருக்கிற அளவுக்கு அவன் போராடுவான். இதான் மறைமுகமாய் செயல்படுகிற கிரியைகள். சரி, இது எப்படிலாம் செயல்படுங்கிறத இந்த நாளில இருந்து வரிசையா பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு முதல் காரியம் மாத்திரம் பார்த்துட்டு நம்ம ஜெபிக்கலாம், சரிதானா?
ஆ.
எடுத்தவங்க வாசிங்க. ஏசாயா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க. ஏசாயா இருபத்தி ஒன்பது பத்து.
கர்த்தர் உங்கள் மேல் கன நித்திரையின் ஆவியை வரப்பண்ணி உங்கள் கண்களை அடைத்து ஞான திருஷ்டிக்காரராகிய உங்கள் தீர்க்கதரிசிகளுக்கும் தலைவர்களுக்கும் முக்காடு போட்டார்.
ரைட். முதல் முதலாக செயல்படுகிற மறைந்து கிரியை செய்கிற ஆவி என்னன்னா கன நித்திரையின் ஆவி. சரிதானா?
ஓகேண்ணே.
கன நித்திரையின் ஆவி. இது இந்த கன நித்திரையின் ஆவினா என்ன அப்படின்னா நல்லா கவனிங்க. நீ எப்பெல்லாம் வேதத்தை வாசிக்கணும்னு எடுத்து வேதத்தை வாசிக்கிறியோ, எப்பெல்லாம் ஜெபிக்கணும்ட்டு வைராக்கியமா எழும்பி ஜெபிக்க ஆரம்பிக்கிறியோ, அப்போ இந்த கன நித்திரையின் ஆவி செயல்படும். அதாவது எப்பெல்லாம் நீ தேவனுக்கு நேரத்தை கொடுக்கிறோம் கொடுக்கிறேனோ அல்லது கொடுக்கிறோமோ அப்போதெல்லாம் இது கிரியை செய்யும். நீங்க யோசிச்சு பாருங்க, பைபிளை எடுத்து வாசிப்பாங்க, அது வரைக்கும் இல்லாத தூக்கம் அப்போதான் அதிகமா தூக்கம் வரும். இப்படி உள்ளவங்களும் இருக்க இருந்திருக்காங்களா? இந்த காரியங்கள்லாம் நடந்திருக்கா?
ஆமாண்ணே.
புரியுதா உங்களுக்கு? இது அது கன நித்திரையின் ஆவி. இது மறைமுக செயல்படும். அது வரைக்கும் ஃப்ரெஷ்ஷா இருப்போம். இது ஒரு உலக ஃப்ரெண்ட்ஷிப்போட அல்லது குழு ஐக்கியத்தோட பேசிட்டு இருந்தா கூட பேசிட்டு இருவோம். ஆனா எப்போ வேதத்தை எடுக்கிறியோ, எப்போ நீ ஜெபிக்கிறதுக்கு முழங்கால் போட்டு உட்கார்ந்துருக்கியோ, அது எங்க இருந்துதான் வரும்போது தெரியல, உன்னால முழிச்சு கூட பார்க்க முடியாத அளவு இருக்கும். இதுக்கு எக்ஸாம்பிள் யாருன்னா பேதுரு, மூணு பேர் சீஷர்கள் போறாங்களா இல்லையா? நித்திரை மயக்கத்தினால் இருந்தாங்களா இல்லையா?
ஆமாண்ணே.
அவங்களால கண்ணை கூட திறக்கவே முடியல. கன நித்திரையின் ஆவி. புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
இன்னைக்கு நிறைய நேரத்துல நிறைய பேரு இப்படிப்பட்ட சூழ்நிலை அகப்பட்டிருக்கவங்க. இது வந்து பிசாசு பயங்கரமா போராடுவான். அவங்களால பிரயாசப்பட்டா கூட அவங்களால அதை செயல்படுத்தவே முடியாது, அதை ஜெயிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அவங்க என்ன செய்வாங்க, இந்த காரியத்துல பயங்கரமா இருக்கு. மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி மூணாம் வசனத்தை வாசிங்க புரியும். மத்தேயு இருபத்தாறு நாற்பத்தி மூணு வாசிங்க.
அவர் திரும்ப வந்தபோது அவர்கள் மறுபடியும் நித்திரை பண்ணுகிறதை கண்டார். அவர்களுடைய கண்கள் மிகுந்த நித்திரை மயக்கம் அடைந்திருந்தது.
எப்படி இருக்கு பத்தியா? அவருடைய கண்கள் மிகுந்த நித்திரை மயக்கம் அடைந்திருந்தது. அதுக்கு முன்பதே ஆண்டவர் சொல்ல நாற்பதாம் வசனம், பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா? ஒரு மணி நேரமா என் கூட கொஞ்சமாவது நீ விழித்திருக்க கூடாதா? இன்னைக்கு கன நித்திரையின் ஆவி. இன்னைக்கு வேதத்தை எடுத்த உடனே தூக்கம் வருது. நான் முழங்கால போடவுமே முழங்கால முடக்கவுமே தூக்கம், நிற்க முடியல. இன்னைக்கு அநேகர் இந்த மாதிரி விதமான கட்டுகள்ல அகப்பட்டிருக்கவங்க உண்டு. இதுதான் மறைந்து கிரியை செய்கிற ஒரு ஆவி. இது வந்து முதல் காரியம். கன நித்திரையின் ஆவின்னு வேதத்துல சொல்லப்படுகிறது. கன நித்திரையின் ஆவி. இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் பத்தொன்பது பதினைந்து.
சோம்பல் தூங்கி விழ பண்ணும், அசதியானவன் பட்டினியாயிருப்பான்.
சோம்பல் தூங்கி விழ பண்ணும், உன்னை சோம்பல் ஆக்கிவிடும்.
உன்னை சோம்பல் ஆக்கி விடும். நம்மளாலதான் முடிய மாட்டேங்க, என்னத்தை போட்டு நம்ம பைபிளை வாசிக்க. எதெல்லாம் தேவனிடத்துல உன்னை கிட்டி சேர பண்ணுதோ, வேதம் வாசிக்கிறத உன்னை ஆண்ட இடத்துல கிட்டி சேர பண்ணுமா பண்ணாதா?
பண்ணுனே.
பண்ணும். நீ ஜெபம் பண்ணும் பொழுது தேவனோடு உன்னை கிட்டி சேர பண்ணுமா பண்ணாதா?
பண்ணுனே.
பண்ணும். ஆனா எதை பிசாசானவன் இந்த மறைந்து கிரியை செய்யற கிரியை எப்படி செயல்படும்னா, நீ எதெல்லாம் நீ தேவனிடத்துல கிட்டி சேர போயோ அது எல்லாத்தையும் லாக் பண்ணும். அப்ப அதை எப்படி லாக் பண்ண? அப்ப இதை எடுக்க விடக்கூடாது, எடுக்க விடக்கூடாதுன்னு அப்ப என்ன செய்யணும்? இவன் முழித்திருந்தா தானே வேதத்தோடு பாக்குறான், இவன் முழித்திருந்தா தானே ஒரு மனதோடு தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். அப்ப இவனுக்கு தூக்கத்தை கொடுக்கணும். கன நித்திரையின் ஆவி. இது ஒண்ணும் பெருசாவே தெரியாது, முதல்ல அசால்ட்டா தெரியும், அப்படியே பயந்துட்டு இருந்தேன் அப்படியே தூங்கிட்டேமோ. ஆனா நாளாக நாளாக அதே ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கும் போது உனக்கே எரிச்சலாயிரும், என்னடா இது, நம்ம எவ்வளவுதான் நம்ம பிரயாசப்பட்டாலும் நம்மளால ஜெபிக்க முடியலையே, நம்மளால வேதத்தை எடுத்து வாசிக்க முடியலையே. ஒண்ணு சோம்பலாக்கி விட்டுருக்கிறான், இல்லைன்னா கன நித்திரையின் ஆவியாக என்ன, நீ வேதத்தை எடுத்து ரெண்டு வார்த்தை ரெண்டு வருஷம் எடுத்து வாசிக்க உன்னை தூக்கத்துல போட்டும். இன்னைக்கு ஆலயத்துல உட்கார்ந்து பாரு, எத்தனை பேர் கன நித்திரையின் ஆவியில் ஆகப்பட்டிருக்காங்க. எல்லா பாட்டு படிக்கும் போது எல்லாமே இருப்பாங்க. எப்ப செய்தி வேலை வருதோ ஒரு கூட்டம் அதுக்குன்னே தூங்குறது கிடையாது. கன நித்திரை சத்தியத்தை அறிந்து கொள்ளக்கூடாது. ஏன்னா இதனால நீ ஆண்டவர்கிட்ட கிட்டிச்சரா. நான் ஏற்கனவே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தாரு ஆவியானவர். எதெல்லாம் ஒண்ணு தேவனிடத்துல கிட்டிச்சர பண்ணதோ அதை எல்லாத்தையும் லாக் பண்ணதுக்குதான் இந்த மறைமுகமாய் செயல்படுற கிரியை செயல்படும். மறைமுகமாக மறைந்து கிரியை செய்கிற ஆவிகள். அதுல முதல் கிரியை கன நித்திரையின் ஆவி. தேவனிடத்துல கிட்டி சேர பண்ணுகிற ஜெபத்தையும் வேத வாசிப்பையும் தடை பண்ணுவதற்காக இது செயல்படும். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் முதல் காரியமாக அந்த மறைமுகமாக கிரியை செய்கிற ஆவியின் முதல் காரியத்தை, முதல் கிரியைகளை ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே இதை அறிந்து ஒருவேளை இப்படிப்பட்ட கிரியைகள் நம்மளை ஆட்கொள்ளுமானால் அதை ஜெயிக்கிறதற்கு இது மறைமுகமா செயல்படுற கிரியை, இது தேவனால் மட்டும்தான் விடுதலை கொடுக்க முடியும். அவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் அதற்கேற்றபடி நம்மளை வழி நடத்தி பலன் படுத்தி அவருடைய சத்தியத்தின்படி நம்மளை விடுவித்து வழி நடத்துவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு அநேக நேரங்கள மனுஷத்துல குடும்பங்கள்ல இன்னைக்கு மறைந்து கிரியை செய்கிற ஆவிகள் நிறைய இருக்கு. மறைந்து கிரியை செய்கிற ஆவினா எப்படிப்பட்டதுங்கும் போது தேவனிடத்துல நம்மை சேர விடாத, தேவ சித்தத்துக்கு எதிராக செயல்படுகிற அனைத்து கிரியும் மறைமுகமான கிரியை தான். தேவ சித்தத்துக்கு எதிராக இஸ்ரேல் ஜனங்களை இலக்கம் பார்க்கிறதுக்கு தாவீதை சத்துருவானவன் ஏவினான். இயேசு கிறிஸ்து சிலுவையில அறைய வேண்டும் என்பது தேவ சித்தம். அதுக்கு எதிராக அது நடக்கக்கூடாது என்று சொல்லி இயேசுவை கடிந்து கொள்ளும்படியாக மறைந்து கிரியை செய்த பேதுருவுக்குள் என்ன செய்யற மறைந்து கிரியை செய்த ஆவிகளின் செயல்பாடுகள் இருந்துச்சு.
மூன்றாவது, உலக ஆசையை காட்டி நீ செய்யறது சரிதான், உன் பார்வைக்கு நீ பண்றது கரெக்டு தான் என்று சொல்லி சுய முடிவை எடுக்க வைத்து செயல்படுகிற அந்த கிரியையும் மறைமுகமான ஆவிகளின் கிரியை தான் என்பதை ஆண்டவனை கற்றுக் கொடுத்தார். ஒன்றே ஒன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், பிசாசாலும் அழிந்து போகிற நன்மைகளை, உலக நன்மைகளை, உலக மகிமைய அவன் கொடுக்க முடியும் என்பது வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆண்டவரும் இதை நமக்கு நினைப்பூட்டுகிறார். அதனால உலக நன்மையை நோக்கி நம்ம சென்று அதுல வீழ்ந்து விடாதபடிக்கு இயேசுவை பிடித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பார். அதே போல மறைமுகமாய் கிரியை செய்கிற கிரியைகள் எல்லாமே நம்முடைய பலத்துக்கு மிஞ்சிதான் அது செயல்படும். அதுல இன்னைக்கு முதல் காரியம் கன நித்திரையின் ஆவி. எப்போதெல்லாம் நாம் தேவனிடத்தில் கிட்டி சேரக்கூடிய வேத வாசிப்பு, ஜெபம், அதுல நம்ம தீவிரமா இறங்குறோமோ அப்போதெல்லாம் நித்திரையை, தூக்க மயக்கத்தை கொண்டு வந்து நம்மளை விழிக்க விடாதபடிக்கு நம்மளை தடை பண்ணுவான். இது கன நித்திரையின் ஆவி. இதனால நமக்கும் தேவனுக்குள்ள தொடர்பு துண்டிக்க முடியாது. இதனால வேதம் வாசிக்க முடியாது, தொடர்பு துண்டிக்க முடியாது, இதனால் ஜெபிக்க முடியாது. அவ்வளவுக்கு அதிகமான தூக்கத்தை கொண்டு வருவான். இது எப்படிப்பட்ட கிரியை நமக்குள்ள இருந்துச்சுன்னா ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஏசப்பா உம்முடைய வேதத்துக்கு நேரத்தை செலவிடாதபடி, அதிகாலையில எழும்ப விடாதபடிக்கு எனக்கு கன நித்திரையின் ஆவி செயல்படுகிறது ஆண்டவரே, இந்த கிரியையிலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்பேன். ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஏன்னா இதெல்லாம் மறைந்து கிரியை செய்கிற ஆவி. ஆண்டவருடைய சத்தத்தை கூட பேதுருவால கேட்க முடியல. நித்திரை மயக்கத்துல அவங்க இருக்காங்க. ஒரு மணி நேரமா விழிக்க கூடாதுன்னா முடியல. ஏன்னா இது அவங்க பலத்துக்கு மிஞ்சி கிரியை செய்கிறது. ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு பேசின சத்தியத்துக்கு செவி கொடுக்கிற நாம் இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில அகப்பட்டிருப்போம். ஆனால் ஆண்டவர் ஒப்பு கொடுப்போம். ஏசப்பா எனக்குள்ளேயும் இந்த கன நித்திரையின் ஆவி இருக்கப்பா, சோம்பலின் ஆவி இருக்கு ஆண்டவரே, அதை என்னிலிருந்து எடுத்து போடுங்க, அந்த சத்துருவை ஜெயிக்க எனக்கு பலன் தாங்கன்னு சொல்லி ஆண்டவர். அப்ப அந்த நாளிலும் மனதார ஒப்பு கொடுத்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கேட்ட பிள்ளைங்கள் இனி கேட்க போற பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வைராக்கியம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நடத்தும். நாங்க ஜெப ஆவியினால் நிரப்பப்படணும். ஆண்டவர் விண்ணப்பத்தின் ஆவியினால் நிரப்பப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. சத்தியத்தைய மாத்திரம் அல்லப்பா, ஜெபத்திலையும் நாங்க வல்லமையா செயல்பட ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படிப்பட்ட கிரியைகளை கிருபைகளை எங்களுக்கு தந்து பலப்படுத்துறதுக்கான தொடர்ந்து உங்களுடைய கிருபை வழி நடந்தது. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.